எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பதினான்கு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தில் இருந்து இன்று காலை மூன்று விசைப்படகுகளில் பதினான்கு மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களையும் அவர்களது மூன்று படகுகளையும் எல்லை தாண்டியதாக குற்றம் சாட்டி இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்றனர். கைதான மீனவர்களை இன்று இரவு அல்லது நாளை காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க உள்ளனர். தொடர் கைது சம்பவங்களால் தமிழக மீனவர்கள் கொந்தளிப்பில் உள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.